வணக்கம், சிவம் ப்ராப்பர்ட்டிலிருந்து விஜய். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி 2 ஏக்கர் 75 சென்ட். இதோட ஃபுல் டீட்டெயில் பார்ப்போம் வாங்க. ப்ராப்பர்ட்டி எங்கே லொக்கேட் ஆகுது பார்த்தீங்கன்னா, செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர் வட்டம் இடைக்கழிநாடு பேரூராட்சியில் கடப்பாக்கம் வில்லேஜில் ப்ராப்பர்ட்டி லொக்கேட் ஆகுது. சென்னையிலேருந்து வரும்பொழுது 95 கிலோமீட்டர், பாண்டிச்சேரியிலேருந்து வரும்பொழுது 40 கிலோமீட்டரில் ப்ராப்பர்ட்டி லொக்கேட் ஆகுது. சென்னையிலேருந்து வரும்பொழுது லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ப்ராப்பர்ட்டி இருக்குது, சி சைடில் இருக்குது. ப்ராப்பர்ட்டி முழுவதும் பார்த்தீங்கன்னா ஃபென்சிங் காம்பவுண்ட் வந்துடும். நமக்கு ஆடு மாடு எதுவுமே உள்ளே வராத அளவுக்கு ஃபென்சிங் காம்பவுண்ட் போட்டு வச்சுருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா நஞ்சை ப்ராப்பர்ட்டி. ஃபுல்லாகவே நம்ம விவசாயம் பண்ணிக்கலாம். 3 போகமும் விளையும் இந்த ப்ராப்பர்ட்டியில். இந்த ப்ராப்பர்ட்டியை பார்த்தீங்கன்னா ஃபார்மாகவும் கன்வெர்ட் பண்ணிக்கலாம். தென்னை, மா, பலா, வாழை, அழகு செடிகள் எல்லாமே இந்த ப்ராப்பர்ட்டியில் வச்சா வளரக்கூடிய தன்மை இந்த மண்ணுக்கு இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டியில் பார்த்தீங்கன்னா சென்ட்ரா கெஸ்ட் ஹவுஸ் ஒன்று கட்டிட்டு ஃபுல்லாக ஃபார்மாக கன்வெர்ட் பண்ணால் ப்ராப்பர்ட்டி சூப்பராக இருக்கும். ப்ராப்பர்ட்டி பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வீடுங்களும் இருக்குது. ப்ரைஸ் எவ்வளோ சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா சென்ட் 30,000 சொல்கிறாங்க. ஏக்கர் பார்த்தீங்கன்னா 30 லட்ச ரூபா. டோட்டல் ப்ரைஸ் எவ்வளோ வருது பார்த்தீங்கன்னா 82,50,000 ரூபா டோட்டல் ப்ரைஸ் வருது. இடைக்கழி நாடு பேரூராட்சியில் பார்த்தீங்கன்னா இந்த ப்ரைஸில் எங்கேயுமே ப்ராப்பர்ட்டி கிடைக்காது. இது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி. ஃப்யூச்சரில் இடம் வேணும்னாலும் பக்கத்தில் இடம் நம்ம வாங்கிக்கலாம். எல்லாமே கொடுக்குறதா தான் இருக்குது. இந்த ஒரு ப்ராப்பர்ட்டி எடுத்தோன்னா நமக்கு வழி இல்லாத இடங்கள் நிறைய இருக்குது. ப்ரைஸ் இன்னும் கம்மியாகவும் ப்ராப்பர்ட்டி நிறைய வாங்கலாம். இயற்கை முறையில் விவசாயம் பண்ணுற தேவைப்படுறவங்களுக்கு இது ஒரு நல்ல ஈல்டு கொடுக்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி.
இந்த ப்ராப்பர்ட்டியை நீங்கள் விசிட் பண்ணிங்கன்னா மிஸ் பண்ண மாட்டீங்க. அந்தளவுக்கு பச்சை பசேல்னு நல்ல ஒரு சில்னஸ் காற்றோட ப்ராப்பர்ட்டி முழுவதும் சூப்பராக இருக்குது. மகாபலிபுரம் பார்த்தீங்கன்னா 45 கிலோமீட்டரில் இருக்குது. பாண்டிச்சேரி பார்த்தீங்கன்னா 40 கிலோமீட்டரில் இருக்குது. உங்களுக்கு சென்டரான ஒரு பிளேஸில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இது ஒரு பெஸ்ட்டான ஒரு ப்ராப்பர்ட்டி. நீங்கள் ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னாலும் ஃபார்மாக கன்வெர்ட் பண்ணி செல் பண்ணாலும் சரி, இல்லை இப்படியே கொடுத்தாலும் சென்ட் பார்த்தீங்கன்னா 70,000 80,000 அந்த ப்ரைஸில் கொடுக்கலாம். இந்த ப்ராப்பர்ட்டியை நீங்கள் இப்போ மிஸ் பண்ணிங்கன்னா ஃப்யூச்சரில் இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு கிடைக்காது. ECRலேருந்து 800 மீட்டரில் இந்த மாதிரி பசு பசேல்னு இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி கிடைக்கிறது ரொம்ப ரேர். 800 மீட்டரில் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல், ஸ்கூல், மார்க்கெட் எல்லாமே பக்கத்துலேயே இருக்குது. ப்ராப்பர்ட்டியில் பார்த்தீங்கன்னா தண்ணிக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காது. நீங்கள் 3 போகமும் விளைய வைக்கலாம். தண்ணி எவ்வளோ இறைச்சாலுமே இங்கே கம்மியாகாது. அந்த அளவுக்கு குளம் பெரிய குளம். இந்த ப்ராப்பர்ட்டி பக்கத்து ப்ராப்பர்ட்டிலாம் பார்த்தீங்கன்னா 2 லட்ச ரூபாய்க்கு மேலே போகுது. இது பார்த்தீங்கன்னா ஒரு லோ ப்ரைஸ் ப்ராப்பர்ட்டி தான். இந்த குளத்தை நீங்கள் சுத்தம் பண்ணிங்கன்னா ஸ்விம்மிங் பூல் மாதிரி இருக்கும். இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த இடத்தோடைய ஃபுல் டீட்டெயில் தர்றதுக்கு நான் தயாராக இருக்கேன். பீச் பார்த்தீங்கன்னா 2 கிலோமீட்டரில் இருக்குது. ஆலம்பாரா கோட்டையும் பக்கத்துலேயே இருக்குது. ஆலம்பாரா ரெசார்ட்டும் இருக்குது பக்கத்துலேயே. முதலியார் குப்பம் படகு நிலையம் பார்த்தீங்கன்னா 4 கிலோமீட்டரில் இருக்குது. ப்ராப்பர்ட்டியோடைய மெயின் கேட் இது தான். நமக்கு ஃபென்ஸ் பண்ணி கேட் போட்டு வச்சுருக்காங்க. அந்த லாஸ்ட் வரையிலுமே நமக்கு ஃப்ரண்டேஜ் இருக்குது. தார் ரோட் ஃபேஸிங்லேயே ப்ராப்பர்ட்டி வந்துடும். இந்த பக்கம் போனீங்கன்னா 800 மீட்டரில் ECR வந்துடும். EB லைனும் பக்கத்தில் இருக்குது. 3 ஃபேஸோடு நம்ம எடுத்துக்கலாம். நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. Thank you.